திருவண்ணாமலை தீப திருவிழாக்கு போறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். நான் சொல்ல போற இடத்துல ருத்ராட்சம் கிலோ கணக்குல கிடைக்கும். அதுவும் அஞ்சு நாள் மட்டும்தான். இந்த ருத்ராட்சம் எந்த இடத்துல கிடைக்கும், எந்தெந்த நாள்ல கிடைக்கும்ன்றத சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் சொன்ன இடம் இதுதாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையில அஷ்டலிங்கங்கள்ல ஆறாவது லிங்கமான வாயுலிங்கத்துக்கு அப்புறம் ஒரு இருநூத்தி ஐம்பது அடி தூரம் நடந்து வந்தோம்னா வலது பக்கத்துல ஸ்ரீ மகா ருத்ராட்சம்னு பேனர் போட்டிருப்பாங்க.
இந்த இடத்தோட என்ட்ரன்ஸ்ல ருத்ராட்சத்தாலான லிங்கம் இருக்கும். திருவண்ணாமலையிலேயே இந்த ஒரு இடத்துல தான் ஐந்து முக ருத்ராட்சம் கிலோ கணக்குல கிடைக்கும்.
ஒரு கிலோ ஐந்து முக ருத்ராட்சம் வாங்குனீங்கன்னா ஒரு இன்ச்சு உள்ள பானை படிக்க லிங்கம் இலவசமா தராங்க. ஒரு கிலோ ஐந்து முக ருத்ராட்சத்தோட ரேட்டு வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் அஞ்சு நாளைக்கு மட்டும்தாங்க. அது எந்தெந்த நாள்னா கார்த்திகை தீபமான டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும். முக்கிய குறிப்பு, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. இவங்க ஆன்லைன்ல தரமாட்டாங்க, முன்பதிவு பண்ணிட்டு நேர்ல வந்து தான் வாங்கிக்கணும்.
அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாயில இருந்து கூட ருத்ராட்சம் கிடைக்கும். அஞ்சு நாள் மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா.